என் அன்பு பிள்ளையே வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம் இதில் மேகங்கள் போலத்தான் வாழ்க்கையும் அதில் வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிக குறைவு குழந்தையே என் பிள்ளைகளுக்கு முதலில் நான் பயிற்சி விப்பது ஒழுக்கமும் நேர்மறையான நெறிகளும் தான் அதில் தான் இப்போது நீ உள்ளார் பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பத்தால் நிகழும் அதில் இது எதற்கு நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் என எல்லாம் வரலாம் அப்படி வரவில்லை என்றால் தான் பயிற்சியின் முறைகள் சரியில்லை என்று அர்த்தம் பயிற்சியில் தோல்விகள் வெற்றிகள் என இரு முனைகளும் இருக்கும் அதில் வெற்றிக்காக போராடு தோல்வி ஏற்படுகின்றது என்றால் உன் சாயப்பா பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு அனுப்புகின்றேன் என்ற உண்மையை உணர்ந்து கொள் தோல்வி எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து என்மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்துக்கொண்டிரு விரைவில் ஒரு நல்ல செய்தி உன் செவிக்கு வந்து சேரும் தங்கமே கஷ்டத்தினால் வந்த கடனும் கடனால் வந்த துயரமும் துயரத்தினால் பெற்ற மனவேதனையை மாற்றித் தருவேன் மழைமுகம் கண்ட பயிர் போல சிரித்து மகிழ்வாய்னே கடந்த கால நஷ்டங்கள் இழப்புக்கள் ஏமாற்றங்கள் காயங்கள் தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன் தங்கமி காலம் கடந்துவிட்டதே என கலங்காதே உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கப் போகின்றார் நிறைவான மன மனநிம்மதியை பெறப்போகின்றார் கலங்காதே ஒருவரின் உண்மையான குணத்தை நீங்கள் சோதிக்க வேண்டும் வேண்டுமென்றால் அவரிடம் பணத்தையோ அல்லது அதிகாரத்தையோ கொடுத்து பாருங்கள் எந்த உறவானாலும் இருந்தால் கண்ணாடி போல் இருக்க வேண்டும் இல்லை நிழல் போல் இருக்க வேண்டும் ஏனெனில் கண்ணாடி பொய் சொல்லாது நிழல் நம்மை விட்டு ஒருபோதும் பிரியாது பிறர் கேலி செய்கின்றார்கள் என விடாது முன்னேறி சென்று திரும்பிப்பார் அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள் போராடு இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை நீ தங்கம் தங்கமாக நீ பழகினாலும் சில பேர் உன்னை குற்றம் குறை கூறாமல் இருக்க மாட்டார்கள் அவர்களின் இயல்பை மாற்ற இறைவனாலும் நான் உன்னை பாதுகாப்பேன் மீது அன்பாக இருக்கின்றேன் என் அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது உன்னை எந்த தீங்கும் செய்யவிட மாட்டேன் கலங்காதே தங்கமே இந்த சாயப்பா உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன் உனக்கான நன்மையை விரைவில் நான் செய்து கொடுப்பேன் கலங்காதே நீ பாக்கியசாலி என்னை தந்தையாக பெற்றிருக்கின்றாய் நீ இனி எதற்காக கலங்குகின்றா கலங்காதே உனக்கென்று தனித்திறமை உண்டு உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு தரம் தாழ்த்திக் கொள்ளாதே உனக்கென்று உள்ள திறமை மற்றவருக்கு இருக்காது என்றும் நீ நீயாக இரு தன்னம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறு நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும் அதில் எந்த மாறுதலும் இல்லை அதை முதலில் நீ நம்பு என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை அனைத்து உனக்கு வெற்றியே கவலைப்படாதே உன் வாழ்வை பல மடங்காக உயர்த்துவேன் உன் உழைப்பு என்றும் வீண் போகாது தங்கமே சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும் அது இன்னும் முன்னை மெருகேற்றவே புதிய உத்திகளை கண்டறி கண்டிப்பாக வெற்றி பெறுவார் துணையாக உன் சாகியப்பா நான் இருப்பேன் உனக்கு நல்லதையே நடத்துவேன் என்னை மட்டுமே பிரதானமாக நினைக்கும் உன்னை காப்பது எனது பொறுப்பு தங்கமே என் ஆசிகளால் நல்ல ஆரோக்கியமும் ஆனந்தமும் பரிபூர்ணமாக பெறுவார் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன் உன் அருகில் நான் இருக்கும்போது என்னை மீறி யாராலும் உன்னை நெருங்க முடியாது உனக்கு தேவையானதை நான் அனுமதிப்பேன் மற்றதை உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன் நீ எது நினைத்தும் கலங்காதே அப்பாவின் பார்வை உன்மேல் இருக்கும்போது ஏன் வருத்தப்படுகின்றார் சந்தோஷமாக இரு தங்கமே உன் மலை போன்ற கஷ்டத்தை பணி போல நான் விளக்கி வைப்பேன் தினம் தினம் என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு அழகான நல் வாழ்க்கையை உருவாக்கித் தருவேன் கலங்காதே தங்கமே உனக்கான ஒன்றை நீ இன்று பெறுவார் அது உன்னுடைய நீண்ட நீண்டகால கனவு உனக்கான காலத்தை வகுப்பவன் நானே நற்காலத்தினை உருவாக்குகின்றேன் பொறுமைக்குள் மனமே காலதாமதம் உனக்கு நான் அனுபவ அறிவையும் மனோபலத்தையும் தரும் பயிற்சியாகக் கொள் என் பிள்ளைகளின் பேராபத்துக்கள் உரிய நேரத்தில் எச்சரிக்கப்பட்டு தவிர்க்க செய்வேன் விவேகத்துடன் புரிந்து கொள்ளுங்கள் உங்களை காப்பதே எனது பொறுப்பு உன் தேர் ஓடுவதற்கான அச்சாணி என் கையில் இருக்கும்போது மற்றவர்களால் எப்படி உன் தேரை நகற்ற முடியும் குழந்தையே யார் என்ன பேசினாலும் திரும்பப் பேசாமல் அமைதியாக தேரில் அமர் நான் கொண்டு போய் உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்க்கின்றேன் இனி அனைத்தும் சுகமே உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் ஒன்றன்பின் ஒன்றாக நடக்கப் போகின்றது ஜெயமாக போகின்றார் என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது அன்பு குழந்தையே அமைதியாயிரு நிதானமாயிரு நிம்மதியாயிரு மனதை லேசாகவே எல்லா சிந்தனைகளையும் விடு நிம்மதியாக இருக்க பழகு உன்னருகே நான் கலங்கி நிற்காதே தைரியமாக இரு எவ்வித பிரதிபலனும் பாராமல் நன்மை செய் உன் கடமையை செய் அதையும் நேர்மையாக செய் நேர்மையாக இரு சுயநலம் இல்லாமல் மற்றவர்களிடம் அன்பு செய் நற்கதி அடைவார் பிரச்சனை முற்றுகின்றது என்றார் அது நல்ல முடிவைத்தானே தரும் ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்ற உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன் நீ கவலை கொள்ளாதே நீ கவலை கொள்ளும் பிரச்சனைக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன் நிறைவான மனநிம்மதியை பெறப்போகின்ற கலங்காதி தங்கமே காலை எழுந்து கண் போது என நினைத்துக்கொள் என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன் கலங்காதே உன் துயரங்கள் முடிவரும் நேரம் இது இனி உனக்கு நல்ல காலம்தான் என் பரிபூர்ண ஆசி என்றும் உன் குடும்பத்தை வழிநடத்தி செல்லும் புரிதல் உள்ள இடத்தில் வார்த்தைகள் பேசாவிட்டாலும் மௌனம் கூட சிறந்த முடித்தான் குழந்தையே அனுபவங்களை சேகரித்துவேன் இனி வரும் காலங்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உதவும் தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள் வேறு யாரையும் எதிர்பார்க்காதே நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் நீ யாருக்கு எதை விதைத்தாலும் அதை நீதான் அறுவடை செய்யப் போகின்ற ஆதலாம் நல்லதை மட்டுமே விதை நல்லது மட்டுமே நடக்கும் உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார் எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வரவே வராது தன்மீது விழும் ஒவ்வொரு அடியும் தன்னை என்பது கல்லுக்குத் தெரியாது வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுத்துக் கொள்வது அனைத்தையும் அனுசரித்து போக வேண்டுமென்று அவசியம் இல்லை திமிராகவே தெரிந்தாலும் எது சரியென்று தோன்றுகின்றதோ அதை மட்டும் செய் உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள் உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று இருக்கும்போது சிலவற்றின் மதிப்பு தெரியாது அவற்றை இழந்த பிறகுத்தான் தெரியும் இழந்தவை பொக்கிஷங்கள் என்று அறிவை விட ஆர்வமே அதிக செயல்களை செய்ய வல்லது சரியோ தவறும் தைரியமாக பேச கற்றுக்கொள் இல்லையென்றால் பாதி தவறு உன் தலையிலேயே கட்டிவிடுவார்கள் கவலையில் முடங்கி போகாதே பயந்து ஒதுங்கி போகாதே தோல்வியில் துவண்டு போகாதே உன்னை நீ மாற்றிக்கொள் உனக்காக ஒரு அடையாளம் உருவாகும் நீங்கள் ஒருவரின் வாழ்வில் விலைக்கேற்றினால் அது உங்கள் பாதையையும் பிரகாசமாக்கும் உண்மை எப்போதும் சுருக்கமாக பேசப்படும் பொய்தான் விரிவாக பேசப்படும் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதோ ஒன்றை கற்பித்து விட்டுத்தான் செல்கின்றார்கள் குறை சொல்பவர்களை கண்டு கோபப்படாதீர்கள் அவர்களுக்கு அது ஒன்றுதான் வேலை உனக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கின்றது என்ன நடந்தாலும் எதிர்கொண்டு முன்னேறி செல் முன்னேறி செல்பவனுக்கே இந்த உலகம் திறந்து விடுகின்றது எத்தனை துன்பங்கள் நேர்த்தாலும் அடுத்த துன்பத்தை எதிர்நோக்கும் தைரியம் இருந்தால் துன்பம் கண்ணுக்கு தெரியாமல் ஓடிவிடும் முயற்சி செய்து கொண்டே ஒரு நாள் தோல்வி தோற்று போகும் முன் முயற்சியிடும் தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள் வேறு யாரையும் எதிர்பார்க்காதே நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும் நஞ்சை வைத்துக் கொண்டு புன்னகைப்பதை விட நேரடியாகவே முகம் சுழித்து விடுங்கள் தவறை சரியாக செய்தவன் தலை நிமிர்ந்து வாழ்கின்றார் நல்லதை தவறாக செய்தவன்தான் தலைகுனிந்து வாழ்கின்றார் இந்த கலிகாலத்தில் பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகு அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும் வாழ்க்கையில் நிலையானது அன்பு மட்டுமே அதன் பாதையில் செல் அதுவே என்னிடம் சேர்க்கும் அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை குழந்தையே நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகின்றது ஒருவரை உயிராக நம்பியவரை ஏமாற்ற முடியும் என்றால் அது அல்ல பச்ச துரோகம் மனம் நோகும் போதெல்லாம் வயிறு விரதமிருக்க தொடங்கி விடுகின்றது ஓர் உறவில் முன்னிலைப்படுத்த வேண்டியது அறிவோ திறமையோ பணமோ புகழோ அல்ல அன்போ நேர்மையும் மட்டுமே வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக கிடைத்துவிட்டால் சுவாரஸ்யம் இருக்காது போராடி கிடைக்கின்ற வெற்றிக்கு எப்பவுமே மதிப்பு அதிகம் முடியாதவன் முடியாதவன்தான் அடுத்தவனை பற்றி விமர்சிப்பான் முடியும் என நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான் வாழ்வில் ஒவ்வொரு முயற்சியிலும் நீ தோற்றுக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன் தங்கமே கவலைப்பட வேண்டாம் கண்ணிகமாக வாழ்வதற்கு வழிவகுத்துள்ளேன் உன்னுடைய ஊழ்வினை முடிந்து நல்வினையின் தொடக்கம் உன்னுடன் நானும் இருக்கின்றேன் என்பதை விரைவில் நீ உணர்வான் கலங்காதே விரைவில் நீ வேண்டியதை என் கைகளிலிருந்து பெறப்போகின்றா நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு கிடைக்க செய்வேன் உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக நான் மாற்றுவேன் ஒருவன் என் நாமத்தை அன்புடன் உச்சரிப்பான் ஆனால் நான் அவளுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து அவளுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன் என் வாழ்க்கையையும் செயல்களையும் ஊக்கமுடன் இசையாக பாடுவானாயின் அவனுக்கு முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் நான் சூழ்ந்திருப்பேன் சிறிது காலமாக உனக்குள் இருந்த போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு போகின்றேன் பெற்றுக்குள்ளின் தங்கமே சந்தோஷப்படுத்தும் செய்தியை கொண்டு வந்துள்ளேன் கலங்காதே நான் உன்னுடனே வருவேன் கவலை வேண்டாம் தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது குழந்தை நானே அங்கு உன் குடும்பத்தினரையும் உன்னையும் காத்துக்கொண்டு அமர்ந்துள்ளேன் நீ எங்கிருப்பினும் என்னை நினை நான் உன் பக்கத்தில் இருப்பேன் என் பிரியமே உன்னை வழிநடத்து செல்பவன் நான் உன் வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும் எனக்குள் என் சாகி இருக்கின்றார் எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார் உன் கவலைகள் அனைத்தும் பறந்து போகும் உன் ஏக்கங்களும் கண்ணீரும் நான் அறியாமல் இல்லை குழந்தையே ஏன் இந்த தாமதம் என் கனவுகள் எதுவும் எனக்கு கைகூடாதா என நீ புலம்பிய புலம்பல் என் செவிகளில் விழாமல் இல்லை உன் பொறுமையையும் நம்பிக்கையையும் நான் சோதிக்கும் காலம் இது அமைதியுடன் உன் கடமைகளை செய் உனக்கான நாள் வெகு விரைவில் வரப்போகின்றது கலங்காதே தங்கமே நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் உன்னை தாங்க நான் இருக்கின்றேன் அதனால் விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே உன்னை பக்கத்தில் இருந்து பார்த்துக் கொள்வேன் என் தங்கமே நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகின்றா நீ படும் கஷ்டம் எனக்கு தெரியும் நீ என் பிள்ளை உன்னை நான் பார்த்துக் கொள்கின்றேன் காலம் கடந்துவிட்டதே என்று வருத்தமடையாதே உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது எங்கு சென்றாலும் உனக்கு முன் நான் அங்கு இருப்பேன் நீ எதை நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றாயோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும் உண்மையான அன்போடு நீ எதிர்பார்த்து தேடிய உன் உறவு நிச்சயம் உன்னை தேடி வரும் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னை தேடி வரும் தங்கமே உன்னுடைய கவலைகள் என்னவென்பது நன்கு தெரியும் எந்த நொடியிலும் மாற்றம் வரும் என் உயிரே நீதான் குழந்தை நம்பிக்கையோடு இரு உன் சாயப்பா அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் உன் வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை நீ பெருக்கிக் கொள்ள முயன்று அதில் வெற்றியும் அடையப் போகின்றா இந்த காலகட்டத்தில் இது நடக்கப் போகின்றது உற்சாகமாக இரு உன்னுடைய பொருளாதாரம் முன்னேற்றம் பெறும் நீ படிப்படியாக வாழ்வில் முன்னேற்றம் அடைவா உயர்வு வரும்போது கூடவே அகங்காரம் வரும் அந்த அகங்காரத்தை தவிர்த்து விட்டால் நீ மேன்மேலும் வளர்வது உறுதி உன் வாழ்க்கை தரும் உயர என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு கண்டிப்பாக உண்டு தங்கமே பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு உனது புலம்பல்கள் முடிவுக்கு வந்து விட்டது விலக்கியவர்களும் விலக்கி வைத்தவர்களும் உன்னை தேடி வருவார்கள் தூற்றியவரும் போற்றுவார்கள் வாழ்வு வளமாகும் நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் நீ வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவாய் உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எரிந்துவிடும் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் உன் வாழ்வை நான் ஒளிரச் செய்வேன் மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கின்றா வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகின்றது என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு கலங்காதே உன் சாயப்பா அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் உன்னை திருப்திப்படுத்துவேன் எவன் ஒருவன் என்னை முழு மனதுடன் நேசிக்கின்றானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னிடமிருந்து பதிலை பெறுகின்றான் உனது அருகிலேயே நான் எப்போதும் இருக்கின்றேன் எந்த ரூபத்தையும் நான் எடுத்துக் கொள்கின்றேன் உன் இப்போதைய நிலை கண்டு துவலாதே நம்பிக்கையை இழக்காதே கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப்போகின்றது மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பெருகப் போகின்றது இந்த சாகியின் மேல் சந்தேகம் வேண்டாம் தங்கமே நீ ஒவ்வொரு நொடியிலும் அமைதியாக இரு நீ சரியான நேரத்தில் இருக்கின்றா உனக்கெல்லாம் உகந்த நேரத்தில் கொடுப்பேன் என் வைரமே நானாக தேர்ந்தெடுத்த என் குழந்தை நீ உன் அருகிலேயே உன்னுடன் நான் இருக்கின்றேன் அதை நீ உணராமல் எங்கெங்கோ சென்று என்னை கொண்டிருக்கின்றா முதலில் என் மேல் முழுமையாக நம்பிக்கைக்குள் உன் வாழ்வில் எல்லை வரை உன்னை வழிநடத்தி உன் வழித்துணையாக துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் முன் நினைவில் உன் சாயப்பா